அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு மகிழ்ச்சியான செய்திங்க. நம்மளுடைய verukkuneer YouTube சேனலுங்க ஒரு லட்சம் விவசாய நண்பர்களை கடந்திருக்குதுங்க. நாம் வந்து தொடர்ந்து ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகளாக நம்ம வீடியோ போட்டுட்டு இருக்கிறோங்க. கொஞ்சம் மெதுவான வளர்ச்சி தான் இருந்தாலும் பரவாயில்லைங்க. நமக்கு அதை கொண்டாடும் வகையிலைங்க youtube நிறுவனத்தில் இருந்துங்க நமக்கு சில்வர் பட்டன் அனுப்பிச்சிருக்கிறாங்க. அதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், இதுதான் அது. இதுக்குள்ளார பாருங்கள், லெட்டர் இருக்குதுங்க. அதாவது வாழ்த்துக்கள் லெட்டரு. நீங்கள் வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைபர்லேருந்து ஒரு லட்சம் சப்ஸ்கிரைப் வந்திருக்கிறீங்க, வாழ்த்துக்கள்னு சொல்லி சிஇஓவை அனுப்பிச்சிருக்கிறாருங்க. இதை இதாங்க அந்த பட்டனு. இது பாருங்கள், இது இப்படி இருக்குது. இதில் verukkuneer அப்படின்னு சொல்லி தமிழ்லேயே இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல இங்கிலீஷில் இருக்குது. இது பாசிங், ஒரு லட்சம் சப்ஸ்கிரைப் பாசிங்னு இருக்குதுங்க. இது பின்னாடி பார்த்தீங்கன்னா ஆணியில் மாட்டுற மாதிரி ரெண்டு ஹோல்ஸ் இருக்குது. இந்த சில்வர் பட்டன் நம்மளோட verukkuneer YouTube channel கிடைச்சதுக்கு அந்த ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபருக்கும் மிக்க நன்றிங்க. ஏன்னா நீங்கள் இருக்கங்காட்டி தான் நம்மளுக்கு இந்த அவார்டு கிடச்சிருக்குது. அனைவருக்கும் மிக்க நன்றிங்க. அதே மாதிரி youtube நிறுவனத்துக்கும் மிக்க நன்றிங்க. நான் விவசாயம் செய்யும் போதுங்க, விவசாய சேனல் ஆரம்பிக்கும் போதும் பல கேலி கிண்டலுக்கு ஆளானோம். அதை மீறி இவ்வளோ வீடியோ எடுத்து போடும்போது தாங்க நம்ம இவ்வளோ சப்ஸ்கிரைபர் அடைஞ்சிருக்கிறோம். ரொம்ப பெருமையாக இருக்குது. அதே போலங்க நீங்கள் வந்து மற்ற சேனல்கள்லாம் நீங்கள் பார்த்து சப்ஸ்கிரைப்லாம் பண்ணியிருப்பீங்க. எம்ஆர்இ விவசாய சேனலுக்கு நீங்கள் வந்து ஆதரவு தாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட்லாம் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த சேனல் வந்து எடுத்துகிட்டு போய் மற்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் சிபாரிசு பண்ணோம். நீங்கள் என் சேனலுக்கு மட்டும் இல்லைங்க, எந்த விவசாய சேனலாக இருந்தாலும் ஒரு லைக்கோ கமெண்டோ சப்ஸ்கிரைபரோ பண்ணிடுங்க. ஏன்னா இன்றைக்கி காலகட்டத்திலைங்க நூறு நாள் வேலைவாய்ப்பு இந்த மாதிரி ஆளுங்கள் பற்றாக்குறை ஆயிடுதுங்க விவசாயத்தில். அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி youtube சேனலில் இருக்கிற பல கருவிகள்லாம் இருக்குதுங்க. நீங்கள் ஆள்கள் ரொம்ப கம்மியாக இருந்தாலும் நீங்கள் இந்த youtube சேனலையெல்லாம் பல கருவிகள்லாம் காட்டுறாங்க. அதையெல்லாம் வச்சு நீங்கள் குறைந்த வேலையாட்களை வச்சு நீங்கள் இந்த கருவிகளை பயன்படுத்தியே செய்யலாம். அந்த மாதிரி கருவிகள்லாம் எங்கள் மாதிரி சேனலுக்கு நீங்கள் ஆதரவு செய்யும்போது அதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டோடு இந்த youtube சேனலுக்காரங்க எடுத்து உங்களுக்காக காட்டுவாங்க. அதே மாதிரிங்க நம்ம விவசாயம் வந்துங்க நம்மளுடைய நம்ம மாதிரி ஆளுங்க கையில் இருக்கும்போது தாங்க விவசாயத்துக்கு நம்ம வந்து எந்த பொருளாக இருந்தாலும் பேரம் பேசி வாங்கலாம். பேரம் பேசி வாங்கக்கூடாதுங்க, சொல்கிற ரேட்டுக்கு தான் வாங்கணும். இதே வந்து நம்மளுடைய விவசாய நிலம் கார்பரேட்டுக்கு போயிடுச்சுன்னா அவங்க சொல்கிறது தாங்க ரேட்டு, நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அதனால் நம்ம விவசாயத்தை எப்போவுமே காப்பாற்றணுங்க. அதே மாதிரிங்க பல விவசாயிங்க இன்றைக்கி இயற்கை விவசாயம், அதாவது ஆர்கானிக் முறை விவசாயம் பண்ணுறாங்க. அவங்க வந்துங்க ஒரு நூறு விதை போட்டாங்கன்னா அதில் முப்பது விதை தான் முளைக்கும். அதே மாதிரி பூச்சி தாக்குதல்லாம் அதிகமாக இருக்குங்க அந்த இயற்கை முறை விவசாயத்தில். அதுக்கு அவங்க வந்து அவங்களா தயாரித்து பல மருந்துகள் வந்து பல செலவு பண்ணி தாங்க அடித்து அதை வந்து விளைவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது உற்பத்தியும் கொஞ்சம் கம்மியாக தாங்க கிடைக்கும் இயற்கை முறையில் பண்ணும்போது. அந்த மாதிரி இயற்கை விவசாய பொருளெல்லாம் நீங்கள் வாங்க போனீங்கன்னா எக்காரணத்து கொண்டும் பேரம் பேசிடாதீங்க, அவங்க சொல்கிற விலைக்கு வாங்கிட்டு வாங்க. அப்படி வாங்குனீங்கன்னா தான் அவங்க தொடர்ந்து அந்த இயற்கை முறையில் விவசாயம் பண்ணுவாங்க. அவங்க அப்போ தான் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. உங்களுடைய உங்களுடைய உடலுக்கும் ஆரோக்கியமான காய்கறிகள்லாம் கிடைக்குங்க. நீங்கள் அவங்கக்கிட்ட பேரம் பேசாத வாங்குங்க, என்னுடைய சின்ன வேண்டுகோளுங்க. அதே மாதிரிங்க உங்களுடைய குழந்தைக்கு அதிநவீனமானது எல்லா விளையாட்டையும் நீங்கள் சொல்லித்தாங்க. டான்ஸு, பாட்டு எல்லாமே நீங்கள் சொல்லித்தாங்க. குழந்தைங்களுக்கு கட்டாயமாக நீங்கள் விவசாயத்தையும் சொல்லித்தாங்க. விவசாய நிலம் இல்லாதவங்க மாடி தோட்டத்தில்னாச்சும் விவசாயத்தை சொல்லித்தாங்க. அப்படியே இடம் வாய்ப்பு இல்லைனாலும் விவசாய சம்மந்தமான புத்தகங்கள், காணொளிகள் இது எல்லாமே குழந்தைங்களுக்கு காட்டுங்க. ஒரு கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு பத்து வயது பையன் நெல் எந்த மரத்தில் விளையுது அப்பா அப்படின்னு சொல்லி கேட்டதாக நம்ம எல்லோரும் படிச்சிருப்போம். அதனால் வருங்காலத்தில் விவசாயமும் முக்கியம், நம்மளுடைய டெக்னாலஜியும் முக்கியம். நம்ம ரெண்டையுமே எடுத்து செல்லணுங்க. அதனால் விவசாயத்தையும் குழந்தைங்களுக்கு நீங்கள் சொல்லித்தாங்க. நம்ம நாட்டில் மக்கள் தொகை அதிகமாக பெருகி வருதுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய விவசாயமும் பெருகணும். நீ எங்கள் நம்மளுடைய மற்ற சேனல்களை ஒப்பிடும் போதுங்க தமிழில் விவசாய சேனல் பார்த்திங்கன்னா மிகவும் குறைவாக இருக்குது. அதனால் நீங்கள் நம்ம மாதிரி விவசாய சேனலுக்கு அதிகமாக கொஞ்சம் ஆதரவு தாங்க. என் சேனலுக்குன்னு இல்லைங்க, மற்ற எந்த தமிழில் இருக்கிற விவசாய சேனலாக இருந்தாலும் பண்ணுங்கள். அப்போ தான் நவீனமான கருவிகள்லாம் அதில் காமிப்பாங்க, பல விவசாயிகளுக்கு தெரியும். அதை வாங்கி அவங்க விவசாயம் பண்ணுவாங்க. பல இயற்கை விவசாய முறையெல்லாம் அதிகமாக வந்துக்கிட்டு இருக்குதுங்க இன்றைக்கி. அதை எல்லாமே பண்ணுவாங்க. விவசாயிகளுக்கு தெரியாதான் இயற்கை விவசாயம்லாம் இன்னும் பண்ணாத இருக்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் பேரம் பேசாத எந்த அளவுக்கு நீங்கள் விவசாயிகள்கிட்ட பொருளை வாங்குறீங்களோ அந்த அளவுக்கு அவங்க வந்து நவீனமான கருவிகள்லாம் வாங்கிங்க விவசாயம் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்படி பண்ணும்போது உற்பத்தியும் அதுங்களுக்கு அதிகரிக்கும், பரப்பளவும் இன்னும் அதிகரிக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னாங்க நம்ம நாட்டில் விவசாயம் செய்கிறது நம்ம கடைசி தலைமுறை போல் இருக்குதுங்க. ஏன்னா விவசாயத்தை விட்டு எல்லாருமே நகரத்தை நோக்கி போயிட்டுருக்குறாங்க. அதனால் இந்த எங்களை மாதிரியோ அல்லது புதுசாக வர youtube சேனல், விவசாய சேனல் சம்மந்தமானவங்களை எக்காரணத்தை கொண்டு கேலி கிண்டல்லாம் பண்ணிடாதீங்க. அவங்களுக்கெல்லாம் ஆதரவு தாங்க. நம்மளுடைய verukkuneer சேனல் சார்பாக இவ்வளவு நாள் நம்மளுக்கு ஆதரவு தந்த அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் மிக்க நன்றிங்க. உழவை பெருக்கி உலகை காப்போம். நன்றி.